ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வினுடைய அன்பும் கிருபையும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான இறை நேசர்களே, இன்றைய வாராந்த நற்சிந்தனை வகுப்பினூடாக அல்லாஹ்வின் பக்கம், இறைவனின் பக்கம் அல்லது நேர்வழியின் பக்கம் அழைப்பது அழைப்பது இஸ்லாத்தின் பார்வையிலே அழைப்பு பணி இதனுடைய சிறப்பு சம்பந்தமாக வந்திருக்கின்ற ஹதீஸ் ஒன்றை பார்ப்பது சிறந்ததாக இருக்கும் என கருதுகின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கின்றார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் தஆ இலா ஹுதன் கான லஹு மினல் அஜ்ரி மிஸ்லு உஜூரி மன் தபிஅஹு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் ஒருவரை நேர்வழியின் பக்கம் அழைக்கின்றாரோ அவருக்கு அவர் நேர்வழியை பின்பற்றி நடக்கின்ற பொழுது என்ன நன்மை கிடைக்கின்றதோ அதே நன்மை அவருக்கும் யார் நேர்வழியின் பக்கம் அழைத்தாரோ அவருக்கு கிடைப்பது என்பதாக சொல்லுகின்றார்கள். சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லா யன்குசு தாலிக மின் உஜூரிஹிம் ஷையா, இந்த நன்மையிலே எந்தவித குறைபாடும் இருக்காது, முழுமையாக கிடைக்கும் என்ற செய்தியையும் சொல்லுகின்றார்கள். அதே போல இதற்கு எதிர் மாற்றமாகவும் ஒரு செய்தியினை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், மன் தஆ இலா தலாலத்தின் கான அலைஹி மினல் இஸ்மி மிஸ்லு ஆசாமி மன் தபியஹு. யார் ஒருவர் ஒரு மனிதரை வழிகட்டின் பக்கம் அழைக்கின்றாரோ அவருக்கும் அவர் செய்வதைப் போல அதற்குரிய முழு கூலிகளும் கிடைக்கும், முழு பாவமும் அவருக்கு கிடைக்கும், அதிலேயும் எந்தவித ஒன்றும் அவருக்கு குறையாது என்ற செய்தியினை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான சகோதரர்களே, இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையிலே இஸ்லாமிய மார்க்கத்திலே ஒரு இபாதத்தை செய்வதற்கு நன்மை எந்த அளவு இருக்கின்றது என்று அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்களோ அது போல ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை நேர்வழியின் பக்கம் அழைத்தல் அல்லது வழிகட்டின் பக்கம் அழைத்தல், இந்த விடயங்களுக்கும் நன்மைகளும் பாவங்களும் இருப்பதாகவும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதைவிட ஒரு படி மேலாக இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையிலே எங்களுக்கு எல்லாம் தெரியும், நன்மையை இபாதத்தை செய்தல் அல்லது செய்வதற்கு ஏவுதல் என்பதை தாண்டி ஒரு மனிதன் இபாதத்தை செய்வதாக நினைத்தாலே நன்மை கிடைக்கின்ற அளவுக்கு எமது இஸ்லாமிய மார்க்கம் எமக்கு நன்மைகளை வாரி வழங்குவதை நாங்கள் பார்க்க முடியுமாக இருக்கின்றது. எனவே இந்த ஹதீஸை பொறுத்தவரையிலே இது சம்பந்தமாக ஏராளமான இதோடு தொடர்புபட்ட பல செய்திகள் வருகின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் இன்னொரு இடத்திலே சொன்னார்கள், மந்தல்லா அலா ஹைரின் ஃபலஹு மிஸ்லு அஜுரு கஃபா மிஸ்லு அஜிரி கஃபா இலிஹி. யார் வந்து ஒரு நன்மையின் பக்கம் ஒருவரை அழைக்கின்றாரோ, நன்மையை ஒரு ஆளுக்கு சொல்லுகின்றாரோ, அவர் செய்வதை போல அவருக்கு நன்மை இருக்கின்றது, யார் சொன்னாரோ அவருக்கும் அதே நன்மை இருப்பது என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இன்னும் ஒரு இடத்திலே இதே செய்தியை சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்லுகின்றார்கள், ஃபவல்லாஹி லஅன் யஹ்தியல்லாஹு பிக ரஜுலன் வாஹிதன் ஹைரும் ஹைருன் லக மின் ஹுமுரின் நஅம். ஒரு மனிதனை நேர்வழியின் பக்கம் அழைப்பது என்பது, ஒரு மனிதனை நல்ல வழிகாட்டலின் ஊடாக அவனை கெட்ட செயற்பாட்டிலிருந்து அழைப்பது என்பது ஒரு சிவப்பு ஒட்டகையை விட சிறந்தது என்பதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாங்கள் மரணித்த பிறகு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போல எமது செயற்பாடுகள், எமது ஓட்டங்கள், எமது பேச்சுக்கள் எல்லாம் அப்படியே துண்டிக்கப்பட்டு நாளை மறுமையிலே எமது கபருக்கு மூன்றே மூன்று விடயங்கள் தான் வர இருக்கின்றது. அதிலே ஒன்று சதக்கத்துன் ஜாரியா, இரண்டாவது இல்முன் யுன்தஃபஉ பிஹி, நல்ல பிரயோசனமான அறிவு, மூன்றாவது ஒரு துவா செய்யக்கூடிய தந்தை தகப்பனுக்கு தாய்க்கு துவா செய்யக்கூடிய ஒரு சாலிகான குழந்தை என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே ஒரு சிறந்த வழியின் பக்கம், அல்லாஹ்வின் பக்கம், அல்லாஹ்வுடைய நேர்வழியின் பக்கம் ஒருவரை அழைப்பது என்பது அது எமது மறுமையிலே வாழ்வுக்கான கபருடைய வாழ்க்கையிலே நன்மைகளை சேர்க்கக்கூடிய சதக்கத்துல் ஜாரியா என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, இது இது சாதாரண ஒரு இபாதத் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ஒருவரை நன்மையின் பக்கம் அல்லது ஒரு நன் நேர்வழியின் பக்கம் அழைப்பது என்பது ஒரு சாதாரண ஒரு விடயம், ஒரு இபாதத் கிடையாது. ஏனென்றால் இந்த பணி என்பது அல்லாஹ்வுடைய பாதையிலே அழைக்கின்ற இந்த தாவத் பணி என்பது இது ரசூல்மார்கள் நபிமார்களுடைய அடிப்படை பணியாக இருந்தது. அல்லாஹு தாலா அனுப்பியதற்கான முழு நோக்கமாக இந்த அழைப்பு பணியாகத்தான் இருந்தது என்ற செய்தியினை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த செய்தியோடு மேலதிகமாக ஒரு சின்ன ஒரு குறிப்பை கூறிக்கொண்டு முடித்துக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். நாங்கள் எல்லாம் தாவத் அல்லாவின் பக்கம் அழைத்தல் என்கின்ற இந்த பணியை பொறுத்தவரையிலே நாங்கள் நினைத்து வைத்திருக்கின்றோம், ஜும்மாவுக்கு போகின்றோம், பயான்களை கேட்கின்றோம், அல்லது எமது குடும்பத்திலே இருக்கின்ற உறவினர்களுக்கு, எமது அண்டை வீட்டாருக்கு நாம் தெரிந்ததை அவர் தவறான பாதையிலே செல்லுகின்ற பொழுது அவரை நல்ல பாதையின் பக்கம் அழைப்பதுதான் அல்லாவின் பக்கம் அழைப்பது என்ற செய்தியினை சுருக்கமாக நாம் அந்த சுருக்கி கொண்டு நாம் வைத்திருக்கின்றோம் அந்த விளக்கத்தினை. உண்மையிலே அத்தாவத்து இலல்லா, அல்லாவின் பக்கம் அழைப்பது என்ற செய்தி அல் குர்ஆனிலே பல இடங்களில் அத்தாவத்து இலல்லா என்றுதான் அல் குர்ஆனிலே பாவிக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் இதிலே மிகவும் முக்கியமாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாவின் பக்கம் அழைத்தது அழைப்பது என்றால் எமது வேலைத்தலங்களில், எமது அண்டை வீட்டார்களில் இஸ்லாம் அல்லாத, முஸ்லிம் அல்லாத சகோதரர்களும் எம்மோடு இருக்கின்றார்கள். அவர்களை நேர்வழியின் பக்கம், அல்லாவின் பக்கம் அழைத்தல் தான் இதனுடைய மிகவும் ஏற்றமான மொழிபெயர்ப்பு, ஏற்றமான செய்தி என்ப என்ற விஷயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நேர்வழியின் பக்கம் அழைத்தல், நல்ல வழியின் பக்கம் அழைத்தல் எமது இஸ்லாமிய உறவுகளோடு குடும்பங்களோடு மாத்திரம் சுருங்கிக் கொள்ளாமல் எமக்கு தெரிந்த ஏனைய மதத்தவர்களுக்கும் நாங்கள் இந்த இஸ்லாத்தை அழகான முறையிலே தெளிவுபடுத்தி நேர்வழியின் பக்கம் அழைத்து நாளை மறுமையிலே இந்த நன்மைகளை முழுமையாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அடியானாக நானும் நீங்களும் மாறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. வாஹுரு.